பேர்ணாம்பட்டில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மற்றும் கட்சியினர் பங்கேற்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பேரணாம்பட்டு நகரம் சார்பில் மத நல்லிணக்க இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நகர செயலாளர் வினோத் பாபு தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாவட்ட செயலாளர் வேல்முருகன் கலந்து கொண்டார். முன்னதாக 300க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் தொழுகை செய்து இப்தார் நோன்பு தொடங்கினர். இதில் 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுக்கும் ஏழை எளிய பொதுமக்களுக்கும் சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. வேலூர் மாவட்டத்தில் முதல் முறையாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இஸ்லாமியர்களுடன் இணைந்து இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது இஸ்லாமியர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வரவேற்று இப்பொழுது இந்த மாபெரும் இஸ்லாமிய பெருமக்களோடு சேர்ந்து நடத்தக்கூடிய
கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமையண்ணன் என் புசியார் அவர்களின் வழிகாட்டுதல்படி கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தலைமை சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.